ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரு ஓனர் Chevrolet Beat, அது டீசல் வண்டிங்க. இந்த ரேட்ல யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. பதினாறு சிங்கிள் ஓனர், டயர் நாலுமே ஆஃப் கண்டிஷன் மேல இருக்குது. வண்டி ஏசி பக்கா கண்டிஷன் இருக்கு, பவர் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். ஏசி வந்து என்னைக்கு சொல்லணும், ஊட்டி கொடைக்கானல் அந்த அளவுக்கு சில்னஸ் ஃபுல்லா இருக்குங்க. கட் மேட்டு ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் போறதுக்கு சின்ன காம்பாக்டான சிட்டிக்கு ஏற்ற வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்கு, நகரத்தின் சுட்டிப்பையன் சொல்லுவாங்க Chevrolet Beat. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் செட்டிங் எல்லாமே மாட்டிக்கிறாங்க. ஸ்டெப்னி, வீல்ஸ் ஜாக்கி எல்லாமே இருக்குங்க. அது போக வண்டி பூரா சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஃபியூல் ஹோஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்காங்க புதுசு மாட்டுறதுக்கு. டி நாற்பது தொண்ணூறு நம்பரோட ஒரு ஃபேன்சியா இருக்குதுங்க. வண்டி கேட்கிற விலைன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர் வண்டி Chevrolet Beat ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். அது ரெடி கேஷ் பெஸ்டா பண்ணி கொடுத்தா இல்ல உங்களுக்கு லோன் போட்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒரு பீட்டு சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல் வண்டி அட்டகாசமான வண்டி நீங்க எட்டு போலாம். வண்டியோட இன்ஜின் வந்து அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸா இருக்கு. ஜஸ்ட் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் சீல்டு இன்ஜினுங்க. வண்டியோட டர்போ வந்து சூப்பரா ஓப்பன் ஆகுது. ஏசி கூலிங் எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து தரவா செக் பண்ணி பார்த்து நீங்க திருப்தி எடுத்துட்டு போலாங்க. ஒரு அட்டகாசமான வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. மறக்காம HARSHA CARS Insta follow பண்ணுங்க. இந்த காரை நீங்க பை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கோல்டு காயின், அப்படி இல்லையா ஸ்பின் சுத்திடுங்க, ஆஃபர் நீங்க தட்டிட்டு செல்லுங்க.